ஹாய் மக்களே, welcome to my channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பவுல் கொஞ்சம், கொஞ்சமாக தேங்காய், தேவையான அளவு முந்திரி, கொஞ்சமாக சுகர். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இதை வச்சு நம்ம புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ற வீடியோ பார்க்கலாம். தேவையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் இந்த அவல் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த ரவை கன்சிஸ்டன்சியில் ரவை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் இந்த தேங்காவை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கலரி விட்டுக்கலாம். சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விட்டாச்சு. இந்த கட்டி கட்டியாக இல்லாமல் ஃபுல்லாக கலரி விட்டாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் அப்படி விட்டுடலாம். அப்போ தான் அந்த சுடுதண்ணி கூட நல்லா அதை ஊறி உப்பி வரும். ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். 10 மினிட்ஸ் ஸ்டீமில் வச்சு எடுத்தாச்சு. பார்த்திங்களா, பஞ்சு போல் சாஃப்டாகிடுச்சு. இந்த சூட்லேயே நம்ம எடுத்து வச்ச சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த ஏலக்காய் பொடி எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த தேங்காவையும் அதே நெய்யில் போட்டு கொஞ்சமாக லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காவும் நெய்யில் வறுத்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நல்லா கலரி விட்டுட்டு, நல்லா தேங்காயெல்லாம் நல்லா கட்டிலாம் உடச்சிட்டு நல்லா கலரி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப குயிக்காக ஸ்வீட்டான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. டெய்லி என்ன செய்யறதுன்னு திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. எல்லோரும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.